அறந்தாங்கி சின்ன அண்ணாநகர் முருகன் கோவிலில் திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சின்ன அண்ணாநகர் பாலசுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அறந்தாங்கியில் கட்டுமாவடி சாலையில் சின்ன அண்ணாநகரில் பழமையான பாலசுப்பிரமணியர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் கந்த சஷ்டியை முன்னிட்டு சூரசம்ஹாரமும் திருக்கல்யாணமும் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி நடைபெற்ற விழாவில் சூரசம்ஹாரமும் அதனைத் தொடர்ந்து நேற்று திருக்கல்யாணமும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருக்கல்யாணத்தை தொடர்ந்து கோவிலில் உள்ள பாலசுப்பிரமணியர் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பல்வேறு வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வள்ளி தேவசேனா சுவாமிகளுக்கும் அபிஷேகம் செய்து மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் முன்னிலையில் திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அபிஷேக அர்ச்சனைகளை ராமகிருஷ்ண சிவம் செய்திருந்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சின்ன அண்ணாநகர் இளைஞர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
இந்த போக்குவரத்துக்கு கொஞ்சம் இடையூறு இல்லாம கொஞ்சம் சரி பண்ணுங்க. சின்ன அண்ணா நகர் இளைஞர் தளபதி சிங்காரவேலு அமுதாக்கா அவர்களை வருகை வருகை என வரவேற்கின்றோம். பேர் வராங்க, சீர்வரிசை தட்டெடுத்து அது முன்னாடி தான் வைக்கணும், கோச்சுக்கிறேன். இதோ வருகை, இதோ இதோ வருகை வந்து விட்டார்கள். சின்ன அண்ணா நகர் தாய்மார்கள் சீர்வரிசை தட்டெடுத்து இதோ வருகை தந்து விட்டார்கள். இன்னும் சில மணி துணிகளிலே
प्रचोदयात् स्वाहा। महादेवाय धीमहि तन्नो रुद्र प्रचोदयात् स्वाहा। शैव समायुधे काले हरिद्भवा वर्णयेन्द्राय सहस्रयुगे वायुष्येकजगद्रगः संवत्सरो विशो वर्णये।
ஆஜ்யபாத்திரம்
एकधा ब्रह्मण उपहरति एकधैव यजमान आयुस्तेजो।
ஹரிஹர பக்த நிவேதிதானாம் சேவார்த்தவர சித்தி நகரே லோகே தேவார்த்தவர சித்தி.
சதா அஹே புத்னியமந்திரம் மே கோபாய யமృతயஸ்ரைதா விதுः ரிஜஸ்ஸல்மானி யஜோகம்சே சாஹிஸ்ரீரமிருதா சதா வள்ளி தேவசேனா சமேத பாலசுப்ரமணிய சுவாமினே நமः. அலங்கார தீபம் தரிசயாமி.